வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக சார்பாக வை மா அருள்தாசன் திமுகவினருக்கு தீபாவளி பரிசாக பட்டாசு ஹாட்பேக் வழங்கினார். திமுக தலைவர் மற்றும் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆணைக்கு இணங்க வடசென்னை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ வழிகாட்டுதலில் தீப ஒளி திருநாளை முன்னிட்டு திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக சார்பில் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ராமகிருஷ்ணா நகர் மெயின் தெருவில் அமைந்துள்ள பகுதி கழக அலுவலகத்தில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன் ஏற்பாட்டில் வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்கள் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் பட்டாசு மற்றும் ஹாட்பேக் தீபாவளி பரிசாக வழங்கினார். நிகழ்ச்சியின் போது பகுதி கழக நிர்வாகிகள் ஏ இந்துமதி, எம் வஜ்ரவேல், வட்டக்கழக செயலாளர்கள் D Sekar, X M C, K Pavul, வை சின்னையன், பகுதி பிரதிநிதி மீனவர் அணி மாவட்ட தலைவர் ஆர் நவகுமார், துணை அமைப்பாளர் டி சக்கரவர்த்தி, விளையாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் வைமா Kannadasan, R Logu, M Karthik, S Thamarai, F Annammal, Sugantha Munusamy, S Rajesh, R Narenkumar, M Ramu, M Babu, S Sethupathi, E Poongodi, Chamundeeswari, Punitha, Vanitha, Vidya, T Desappan, M Santhosh, Mathiyazhagan, ப Ajith, S Vinod, R Saravanan, Bose Vinod, G Ganesh, G Dinesh, J Marimuthu, S Sathish, S Yuvaraj, P Yohith மற்றும் மாவட்டம், பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், சார்பு அணிகளின் நிர்வாகிகள், கழக மூத்த முன்னோடிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.